அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். கடைசி வீடியோவில் நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Sri Surya horse riding training சென்டரில் என்னென்ன குதிரைகள்லாம் இருக்குங்கிறத பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தது வந்து குதிரைகளின் விலை நிலவரம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு பண்ண இருக்கோம். இந்த நம்மளுடைய வீடியோஸ் வந்து ஆரம்ப கட்ட காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி அடிப்படை விலை விவரம் வந்து நம்ம சொல்லியிருப்போம். ஒவ்வொரு குதிரைக்கும் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கலாம் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாட்டு ரக குதிரை என்று சொல்லக்கூடிய நம்ம சிறிய ரக குதிரைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய விலை நிலவரம் வந்து நம்ம பழைய வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதோடைய டிஸ்கிரிப்ஷனும் உங்களுக்கு வந்து போட்டிருக்கோம். ஸோ மூன்று ஆண்டுக்கு முன்னாடி என்ன சொன்னோமோ அதே நிலவரம் தான் இன்றைக்கும் இருக்குது. ஸோ எல்லாத்தோட விலை உயர்ந்தால் கூட குதிரைகளுடைய விலைகள் பார்த்தீங்கன்னா பழைய நிலைமையிலே தான் இருக்குது. ஒன்றும் பெரிய அளவில் அதோடைய விலை நிலவரம் வந்து அதிகப்படலை அப்படிங்கிறத தான் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு மாடு எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய கறவை திறன் எவ்வளோ இருக்குது, அஞ்சு லிட்ரு, பத்து லிட்ரு, பதினஞ்சு லிட்ரு, இருபது லிட்ரு, அந்த கறவை திறனுக்கு தகுந்தாப்புல பசுமாடுக்கான விலை நிலவரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது என்ன ரகம்ங்கிறத பொறுத்து இருக்குது. அதோடைய பல்லு இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு மாட்டுக்கும் வந்து விலை நிலவரம் வந்து நிர்ணயிக்கிறாங்க. ஸோ அடிப்படை வந்து அதோடைய பால் பொறுத்து தான் அந்த மாட்டுக்கான விலை நிலவரம் வந்து இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய வெயிட்டு எவ்வளோ கிலோ இருக்கோ அது மாதிரி அந்த கிலோவுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து ஆட்டுக்குடைய விலை வந்து இருக்குது. குதிரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அத்தியாவசிய பொருள் கிடையாது. இது வந்து ஒரு ஆசைக்கு வளர்க்கக்கூடிய பொருள். இந்த இந்த விலங்கு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ஆசைப்பட்டு வாங்குறாங்களோ அவங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் புறாலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புறா பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஜோடி கிடைக்கும். அதே ஒரு ஃபேன்சி புறா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கும். ஸோ அது மாதிரி ஃபேன்சியான ஒரு விலங்கு தான் இந்த வந்து குதிரை. ஸோ இதை வந்து கறி ரேட்டில் வந்து நம்ம வந்து விற்பனை செய்ய முடியாது. இதுக்கு வந்து ஒரு இதுதான் விலை அப்படின்னு சொல்லி ஒரு விலை நிர்ணயம் செய்ய முடியாது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். குதிரை கொடுக்கவங்க கூடிய நிலைமை, ஸோ அவங்க வந்து இந்த குதிரையை பார்க்க முடியல, என்னால் பார்த்துக்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த அஞ்சு லட்ச ரூபா குதிரையை என்ன செய்வாங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு கூட கொடுப்பாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கூட கொடுப்பாங்க. அதே மாதிரி குதிரை வாங்கக்கூடிய எலிஜிபிலிட்டி, குதிரை வந்து என்னால் வாங்க முடியும், என்னால் ஒரு ஒரு லட்ச ரூபா குதிரை வந்து என்னால் வாங்க முடியும்னா அன்றைக்கி அந்த குதிரையோட மதிப்பு ரெண்டு லட்ச ரூபா குதிரை இருந்தால் கூட அவங்க எவ்வளோ ஒரு லட்ச ரூபா கொடுத்து இந்த குதிரையை வந்து வாங்குவாங்க. ஸோ குதிரை கொடுக்குறவங்களுடைய அன்றைய சூழ்நிலையும் குதிரை வாங்குவங்களுடைய அன்றைய சூழ்நிலையும் தான் குதிரையுடைய விலையை நிர்ணயிக்குது அப்படிங்கிறத நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் குதிரையுடைய விலை நிலவரம் பொறுத்த வரைக்கும் குதிரைக்கு என்ன தொழில் தெரியும், குதிரை வந்து என்ன மாதிரியான வேலை செய்யும், அதை பொறுத்து தான் குதிரைக்கான விலை நிலவரம் இருக்குது. அதே மாதிரி அதோடைய பல்லு, உயரம், அதோடைய இனம், ஸோ என்ன ரகத்தில் இது வந்து சேருது இந்த குதிரை அப்படிங்கிறது. குறிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா marwari பிளட் லைன் ஹார்சஸ்லாம் எடுத்தோம்னா குட்டிகளே வந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் விற்கிது. பெருசு வந்து அவங்களுடைய தாய் தகப்பன் வம்சாவளியை பொறுத்த வரைக்கும் இரண்டரை கோடிக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு குதிரை வந்து விளம்பரம் நம்மளுடைய புஷ்கர் சந்தையில் பார்த்தோம். புஷ்கர் சந்தையில போட்டு அந்த ரெண்டரை கோடி ரூபா குதிரை வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு புஷ்கர்லேயே விற்று போச்சு. பஞ்சாப்லேருந்து அந்த குதிரை ரெண்டரை கோடி ரூபா குதிரை வருது, ரெண்டு கோடி ரூபாய்க்கு அந்த குதிரை வந்து விற்கிது. ராஜஸ்தான்காரவங்களே வாங்குறாங்க. அது மாதிரி வந்து குதிரையை பொறுத்த வரைக்கும் இதுதான் விலை விலை நிலவரம் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொரு குதிரையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனி சிறப்பு வாய்ந்தது. அதனால ஒவ்வொரு குதிரையுமே அன்னன்னைக்கு வந்து விலை மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நம்மளுடைய யூடியூப்ல போடக்கூடிய விலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குதிரை வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கும் இருக்கும், ஒரு குதிரை வந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் போட்டிருப்போம். ஸோ அதோடைய ரகம் வேறு, இதோடைய ரகம் வேறு, இதோடைய தொழில் வேறு, அதோட தொழில் வேறு. ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்கள் எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக தான் இருக்குது. ஒரு குதிரை சாதாரணமாக ஒருத்தர் வளர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அவர் செலவு பண்ணக்கூடிய கொலை குறைஞ்சபட்ச தொகை பார்த்தீங்கன்னா இரநூறுவாலேருந்து முந்நூறுரூவா செலவு பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஒரு ஆண்டு ஃபுல்லாக ஒரு குதிரையை வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒம்பதாயிரம் ரூபா வருது. பத்து ஆண்டு பத்து மாதத்துக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறாயிரம் ரூபா. அதே வந்து இன்னொரு ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து வைக்கும் போது உங்களுக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா பக்கம் வந்து ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு குதிரைக்கான செலவே அவருக்கு வருது. அப்போ ஒரு பெண் குதிரை அவர் வளர்க்குறாருன்னா அவர் குட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டியில தான் அவங்களுக்கு தொகை. அதனால தான் குட்டி குதிரை என்றுமே பார்த்தீங்கன்னா குதிரையோடைய விலை வந்து குட்டியோடைய விலையும் ஏறத்தாழ பக்கத்தில் தான் இருக்கும். அதனால குட்டிகள் நீங்கள் நிறைய பேர் குட்டிகள் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி மா கண்ணுக்குட்டி ஆடு மாதிரி குதிரை வந்து குட்டியாக இருந்தால் விலை கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. பட் அதுதான் கிடையாது. ஏன்னா குட்டிகள் தான் விலை அதிகமாக விற்கும். ஸோ அதோடைய தரத்துக்கு தகுந்தாப்புல. இது இல்லாமல் குதிரையில் இன்னும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சுழி. சுழியை பொறுத்த வரைக்கும் நல்ல சுழி குதிரைகள் வந்து அதிக விலைக்கும், ஸோ சுழி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கக்கூடிய குதிரைகள் வந்து கம்மியான விலைக்கும் வந்து விற்பனை ஆகிறது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா குதிரைகளுக்குமே நம்ம வந்து விலை சொல்லியிருப்போம். இப்போ இருக்கக்கூடிய சமீபத்தில் கூட தமிழகத்தில் விற்பனைக்கு இருக்கக்கூடிய குதிரைகள்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து நம்ம விலை சொல்லியிருப்போம். ஒரு சில வீடியோவில் நம்மளால் தவிர்க்க முடியாத காரணத்தில் ஓனர் வந்து ஃபோன் பண்ணி பேசட்டும், அவங்கள்ட்ட நம்ம வந்து விலை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில ஓனர் வந்து நீங்கள் விலையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. முன் முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்டே குதிரை இருந்துச்சு, நம்மளே வாங்கி வச்சுருந்தோம், நம்மளுடைய குதிரைக்கு நம்மளே விலை சொன்னோம், அதை விற்பனையும் பண்ணோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேறவர்கள்ட்ட இருந்து தான் நம்ம வந்து குதிரையை கைமாற்றி தான் விட்டுட்ருக்கோம், வாங்கி வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த சேவை தான் செஞ்சிட்ருக்கோம்.
அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் குதிரையுடைய விலை சொ- எல்லா வீடியோலையும் நம்மளால் சொல்ல முடியல. எங்கெல்லாம் வந்து ஓனர் ஓகே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து நம்ம வந்து விலை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் இதுதான் விலை நிறுவனம் அப்படிங்கிறத எந்த ஒரு குதிரைக்கும் நம்மளால் சொல்ல முடியாது. ஒவ்வொரு பகுதிக்கு தகுந்தாப்புலையும் விலை நிலவரம் வந்து மாறும். இப்போ தமிழகத்தில் ஒரு விலை விற்கிதுன்னா ஆந்திராவில் ஒரு விலை விற்கும், கர்நாடகாவில் ஒரு விலை விற்கும், அதே வந்து ராஜஸ்தான் குஜராத்தில் ஒரு விலை விற்கும், பீகாரில் ஒரு விலை விற்கும். இந்த மாதிரி இடத்துக்கு தகுந்தாப்புல விலை வந்து மாறும். அதே மாதிரி அதோடைய பயன்பாடு, எதுக்கு பயன்படுத்த போகிறாங்களோ, இப்போ வாங்கி கொண்டு போய் எதுக்கு பயன்படுத்த போகிறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்க அதிகமாக விலை கொடுத்து கூட வாங்குறதுக்கு மக்கள் வந்து தயாராக இருக்காங்க அப்படிங்கிறதுல இந்த தெ நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு மேலும் இது மாதிரி சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம், உங்களுக்கான பதில் சொல்ல முடியும். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான குதிரைக்கான இணை சேர்க்கம் செய்யக்கூடிய வயதை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம போடுவோம். நன்றி.